அண்ணா
தங்கா, ஏன் அம்மா அழுகக்கூடிய காரணங்கள் என்னம்மா?
அண்ணா எப்படது பாருண்ணா, எப்படது பாருண்ணா.
அண்ணங்கிட்ட சொல்ற பேச்சா இது?
இந்த அர்ஜுனாகப்பட்டவன்
அண்ணா, நடந்தது நடக்க போறது அனைத்தையும் அறிந்தவர்கள் தாங்கள் பரந்தாம மூர்த்தி. கல்லுக்குள் இருக்கும் தேருக்கும் கருவுக்குள் இருக்கிற சிசுவுக்கும் அனைத்தும் தெரிந்தவர்கள் தாங்கள்.
ஆமா,
உங்களுக்கு தெரியாது ஏதாவது உண்டா? யாரா மின்னல் ஒளியாமா? அந்த மின்னல் ஒளி வீட்டுக்கு போய் எங்க வீட்டுக்காரு மண்டையை உடைஞ்சு
தங்கா, நான் என்ன வேண்டி சொல்வேன் அம்மா?
போயிட்டாரு அண்ணா.
தங்கா, உன் மனைவாகப்பட்டு
ஐயா பேர் என்னங்க?
என்ன பேருங்க?
ஓமலூர் சட்டூர், சட்டூர்,
ஓமலூர் செட்டூரா? சட்டூர். ஓமலூர் சட்டூரை சேர்ந்த சேகரையா அவர்கள்.
சேகரையா அவர்கள்
ஆமா, அன்னவர் சொத்திலிருந்து ஆமா.
அனைவருக்கும் வேண்டி ஆளுக்கு 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
உண்மையா?
அவர்கள் இந்த ஆண்டவன் கிருபையாலே நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று அம்மாளை பிரார்த்திக்கிறோம். ராமா.
அம்மா, இதோ அர்ஜுனாகப்பட்டவன் 18 18 போர்க்களத்திலே கூட ஒரு கடுவளவு எனக்கு விண்ணப்பட்டது கிடையாது.
சுபாஷ
ஆமா,
விண்ணப்படாத மேனி மின்னமாகிவிட்டது,
சுபாஷ்
உண்மைதான்.
காயமில்லாத மேனி காயமாகிவிட்டாய். அப்படி என்று இந்த அர்ஜுனாகப்பட்டவன் கோபித்துக் கொண்டு, அம்மா அவன் சாக ஓ தங்கா தங்கா தங்கா
நமக்கு என்ன வெளி வந்ததன்னா மாயவா?
பார்ப்பாயாக தங்கா, நான் என்னமா செய்ய முடியும்?
அண்ணா எனக்கு ஏறி வெளி வந்ததன்னா மாயவா மாயவா.
தங்கா துராபதா சுபத்ரா கோவலி
அண்ணா மாயவா,
தங்கா, நான் என்னமா செய்ய முடியும்?
அண்ணா இந்த கதி பாரு அண்ணா.
ஐவருக்கு பத்திரி ஆகிய அழியாத பத்தினி.
எப்படது பாருண்ணா, எப்படது பாரு.
மோகவதியா தங்கா,
தங்கச்சி நிலைமையை பார்த்தையா அண்ணா?
அம்மா, ஏன் இப்படி அழுது கொண்டிருக்கிறேன்? காரணம் என்ன?
அர்ஜுனன் மனைவியாக அனைவரும் விதவையாக சென்றால் பார்ப்பவர் பரிகாசம் பேசுவார், எள்ளி நகைப்பார், ஏராளம் பேசுவாங்க.
ஆ
அண்ணா, மணிவண்ணா, இப்படி அனைவரும் இந்த விதவை கோலத்தை பார்ப்பதற்காக இந்த பாரத போரை முடித்தாய் கண்ணா.
ஆ அம்மா, அர்ஜுனன் மடித்து விட்டேன் என்று ஆனால் அழுது கொண்டிருக்கிறீர்களா?
எங்கள் கணவரே மாண்டு மடிந்து விட்டார். இனி ஏன் நாம் மட்டும் உயிரோடு இருக்க வேண்டும்?
உயிரோடு இருக்க வேணும்.
அக்னியால் யாகம் வளர்த்தி அந்த அக்னி யாகத்திலே உன் கண்முன்னதாக நாங்கள் அனைவரும் மாண்டு மடிய போகிறோம்.
தங்கா தங்கா, பொறுங்கள் அம்மா.
வாடி போவோம். ஏன்னா
மடிய போகிறான் என்று தானே சொன்னேன், அவன் மடிந்தான் என்று சொல்லவில்லையே.
இன்னும் மடியவில்லையா? கருவாயா, உனக்கு எவ்வளவு குசும்பு பாத்தியா உனக்கு?
அம்மா, அர்ஜுனாகப்பட்டவன் நான் மடிவதற்கு போவேன் என்று அவன் சொல்லிக் கொண்டுதானே போனானே தவிர அவன் சாகவில்லை.
இன்னும் மடியவில்லை. அண்ணா, எப்படியாவது எங்க வீட்டுக்காரர் கொண்டாந்து என்கிட்ட சேர்த்துனா.
உண்மையா இருந்தாலும் ஒரு விஷயம் அல்லவா, இந்த அர்ஜுனாகப்பட்டவன் உங்களுடைய அரண்மனைக்கு வர வேண்டும் என்றால் நான் சொல்லபடியாக நான் செய்வேன் என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும்.
என்னண்ணா என்னண்ணா? என்னம்மா செய்யணும்? எங்க பிரச்சனை எங்களோட சேர்க்கிறேன்.
ஆமா
அந்த கூலத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு கூலம் ஏதோ ஒரு பக்கம் இருந்தா
அம்மா, அர்ஜுன் உங்க கூட வீட்டுக்கு வரணும்னா நான் சொன்னபடி நீங்க சத்தியம் பண்ணுங்க.
அண்ணா சத்தியம் தானே வேணும்?
ஆமா,
சரி சரியாடி, சத்தியம் பண்ணலாமா? சொல்லிடு, இதான் புடி சத்தியம். என்ன பண்ணாலும் நான் கட்டுப்படுறேன்.
சத்தியம்
சத்தியம்.
ஆகட்டும் தங்கம்.
என்ன இது கேப்பு?
அண்ணா,
தங்கா, இந்த அர்ஜுனாகப்பட்டவன் அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி? 10 பொண்டாட்டி.
சரி.
ஆமாண்ணா. அது என்னமோ தெரியல, என்ன கணக்கு வைக்கிறது இல்லை நான்.
ஆமாம்மா. அதனால நீ ஏன்டி எனக்கு பொண்டாட்டி?
ஆமாண்ணா.
10 பொண்டாட்டி இருக்கிறா.
ஆமா.
அவன் வீட்டுக்கு போவேன், இவன் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு ஒரு கௌரவம்.
ஆமாண்ணா.
அதனால மின்னலொலிய அவன் சொல்லி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான்.
ஆஹா. ஆஹா.
ஆனால் யாருடைய வீட்டுக்கு வந்தாலும் மின்னலொலி வீட்டுக்கு போன பிறகுதான் என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிடிச்சி அனுப்பி விடுங்க.
நல்லா இருக்குது. நான் கீழே யோசிச்சு மாட்டான்.
அப்படின்னு புடிச்சு பாப்ப சொன்ன சத்தி வாபஸ்.
அனுப்புங்கம்மா.
ஊரா வீட்டுனே ஏன் வீட்டுக்கார கையே வாமா. போன புருஷன் எப்ப வருவா? நாங்க பொம்பளைங்கள வீங்கி சாகுறோம்.
அம்மா
எந்த புருஷனும் மின்னல் வீட்டுக்கு போறது தெரியாது. எந்த விதத்துல நாயா?
தங்கா, ஒரு மண்ணுக்கு துரோகம் செய்தாலும் ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாது.
சரி,
கல்யாணம் செய்து எத்தனை ஆண்டு காலம் ஆகிறது?
5 ஆண்டு காலம் ஆகிறது.
5 ஆண்டு காலம்.
ஆமா.
ஒரு 5 ஆண்டு காலமாக ஒரு கணவன் போகாத விட்டார் யாருடைய மனம்தான் ஆனால் பொறுத்துக் கொள்வார்கள்?
சரி அண்ணா, நீங்க சொல்ற மாதிரியே நாங்க சொல்றோம்.
அதனால ஆ ஆ
அதுக்கு முன்னாடி நாங்க ஒரே ஒரு தடவை மட்டும் சந்தோஷமா இருந்துக்கிறோமே.
இல்லையம்மா, அந்த மின்னல் ஒளி வீட்டுக்கு சென்ற பிறகு என் வீட்டுக்கு வா என்று அனுப்பி விடுங்கள்.
முடியாதா?
பிறகு உங்களுடைய வீட்டுக்கு நான் பிடித்து அனுப்புகிறேன், பயப்பட வேண்டாம்.
ஆகட்டும் அண்ணா.
அவளும் பெண்ணுதானே.
ஆமா ஆமா, அதுவும் நாயம் தாண்டி.
ஆகட்டும் அம்மா. அதனால மீண்டும் வந்து நான் சந்திக்கிறேன். ஆகட்டும், உங்க வீட்டுக்கு வந்தா அனுப்பாதீங்க.
முடிவா என்னதான் சொல்றது?
அர்ஜுனன் யார் வீட்டுக்கு வந்தாலும் அந்த மின்னல் ஒளி வீட்டுக்கு போன பிறகுதான் என் வீட்டுக்கு வரணும்.
ஒரு 2 நாளைக்கு சேகர கூட போயிட்டு வர்றேன்.
போகவழி இருந்தாலும் உனக்கு ஆனால் சரியான திமிராக இருக்கிறாய் நீ.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை.
ஆகட்டும், சென்று வா. புறப்படு.